என்னது, வெறும் 250ல உங்க kuthigaal vali காணா போயிடுச்சா? அது எப்படிங்க? வாங்க, அதுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ரொம்ப நேரமா நின்று ஒர்க் பண்ற ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மருந்துன்னா அது இதுதான். ஒரு மேட்ல உங்களோட கால் வலியெல்லாம் குணமாகுதுன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, எனக்கு வந்து இது அக்கு ப்ரெஷரோ அக்கு பஞ்சரோ நீங்க எதுவுமே எடுத்துக்கலாம், அது எனக்கு தெரியல. ஆனா என்னோட வலிக்கு இந்த மாதிரி குத்துற மாதிரி நல்லா மேட் போட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நான் அந்த மாதிரி போய் கடைகளில் பார்த்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருந்துச்சு. ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்குது, முள்ளு முள்ளா இருக்குது, ஒரு மாதிரி இந்த மாதிரி வளைச்சு வளைச்சு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்க வலிக்கு எது நல்லா இருக்கோ அதை நீங்க எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க எங்க அதிகமா நிக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க இந்த மேட்டை போட்டு நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களோட கால் வலி வந்து கண்டிப்பா காணாம தான் போகும். நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க, இது ஒரு நல்ல டிப்ஸ் இது. ஏன்னா நான் 2 மாசம் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் இந்த ரிசல்ட்டே சொல்றேன். உங்கள யாருக்கு என்ன போல kuthigaal vali இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க.